தமிழ் மக்களுடைய பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். மாலைகளோடு அவருடைய புகைப்படத்தை வெளியிட்டு பலிக்கு தயாரான ஒரு ஆடு என்றும் கருத்து சித்திரம் வரைவோர் கருத்து சித்திரங்களை வரைந்து கொண்டிருக்கின்றனர்.
இது ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் என்ற பெயரிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிற மாதிரி தெரியவில்லை. இது ஒரு தேர்தல் அறிக்கையாகத்தான் அவர்கள் முன்வைத்திருக்கிற மாதிரி தெரிகிறது. பன்மைத்துவ அரசு என்ற அந்த ஒரு கருத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இலங்கையிலே நடக்கின்ற இன அழிப்பு என்பது நீண்ட பெருங்காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு செல்லா காசாகிவிட்டது.
பொது கட்டமைப்பும் வராது, ஒரு மண்ணாங்கட்டியும் வராது. தேவையில்லாமல் மக்களுக்கு இப்படியெல்லாம் வரும் என்ற நம்பிக்கையை கொடுப்பது போல விடுதலை புலிகளுடைய அரசியல் பிரிவு கூட செயற்படக்கூடாது என்றெல்லாம் அவர் பகிரங்கமாக வீரகேசரி, தினக்குரல் போன்ற இடங்களில் கட்டுரைகள் எழுதியிருந்தார்.
KAELEER நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் மக்களுடைய பொது வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேந்திரன் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர்களுடைய பொது கூட்டமைப்பின் தேர்தல் விஞ்ஞாபனம் கூட வெளியிடப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்களை ஒன்றிணைப்பதற்காகவும் தமிழ் மக்களை மீண்டும் ஒரு சக்தியாக அணிதிரட்டுவதற்காகவும் சர்வதேசமெங்கனும் தமிழ் மக்களுடைய குரலை எதிரொலிப்பதற்காகவுமே இந்த முயற்சி என்று அவர்கள் சூளுரைத்திருக்கின்றனர். கழுத்து நிறைய மாலைகளோடு ப. அரியநேந்திரன் அவர்கள் ஊர்வலமாக பல இடங்களுக்கும் அழைத்துச் செல்லப்படுகின்றார். மாலைகளோடு அவருடைய புகைப்படத்தை வெளியிட்டு பலிக்கு தயாரான ஒரு ஆடு என்றும் கருத்து சித்திரம் வரைவோர் கருத்து சித்திரங்களை வரைந்து கொண்டிருக்கின்றனர். இது போன்ற ஒரு கலைபரமான சூழ்நிலையில் இந்த பொது வேட்பாளர் என்பது முன்பும் அறிவிக்கப்பட்டு பயனளிக்காத ஒரு திட்டமாக கருதப்படுகின்றது. எங்களுடைய மக்களை பொறுத்தவரையிலும் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பதவி என்பது ஒரு கூர்வாள். எங்களை ஒடுக்க, சிறுபான்மையினரை மேலும் மேலும் ஒடுக்கவும் நாட்டை விட்டு துரத்தவும் பயன்பட்ட ஒரு ஆயுதம் என்பதுவே தமிழ் மக்களுடைய அனுபவவாதமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த பொது கட்டமைப்பின் தேர்தல் விஞ்ஞாபனம் பற்றி எங்களுடன் உரையாட தமிழ்நெட் நிறுவன ஆசிரியர் ஜெயா அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஜெயா.
வணக்கம்.
முதலாவது கேள்வியாக இந்த பொது கட்டமைப்பின் தேர்தல் விஞ்ஞாபனம் பற்றி கொஞ்சம் சுருக்கமாக எங்களுக்காக சொல்லுங்கள்.
ஆமாம், இதை நான் 20 நிமிடங்களுக்கு முதல் தான் அதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பார்த்தவுடனே எடுத்துக்கொண்ட அந்த அபிப்பிராயங்களை நான் இதில் முன்வைக்கின்றேன். இது ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் என்ற பெயரிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிற மாதிரி தெரியவில்லை. இது ஒரு தேர்தல் அறிக்கையாகத்தான் அவர்கள் முன்வைத்திருக்கிற மாதிரி தெரிகிறது. விஞ்ஞாபனம் என்ற சொல்லை அவர்கள் பயன்படுத்தியது போல தெரியவில்லை. இருந்தாலும் ஒரு விஞ்ஞாபனம் என்று வருகின்ற பொழுது இன்னும் கூட இருக்க வேண்டும். இப்போ தேர்தல் அறிக்கை என்ற வகையில் நாங்கள் இதை ஓரளவு ஆபத்தானதாக பார்க்கலாம். இதிலே வந்து அவர்கள் முன்வைத்திருக்கின்ற விடயங்கள் நாங்கள் ஒப்பு நோக்கி பார்ப்பதுதான் நல்லதென்று என்னுடைய அபிப்பிராயம். அதாவது ஏற்கனவே வந்த முயற்சிகள் என்ன செய்தார்கள், அது ஏற்கனவே நாங்கள் அந்த ஒப்பு நோக்கலைக்கான அடித்தளத்தை தமிழ்நெட்டிலே ஒரு கட்டுரையிலே தெளிவாக முன்வைத்திருக்கிறோம். தமிழ் மக்கள் பேரவை, தமிழ் சிவில் சமூக அமையம் போன்றவை ஏற்கனவே எடுக்கப்பட்ட முயற்சிகள். அந்த முயற்சிகளை இருக்கின்ற குறை நிறைகளை ஆழமாக ஆராய்ந்து ஒரு கட்டுரையை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அந்த கட்டுரையிலே ஆபத்தான விடயங்கள் என்று சொல்லப்பட்ட சில விடயங்களும் இங்கே உள்ளடக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். வேகமாக பார்க்கிற பொழுது தெரிகிறது. அதிலே முதலாவதாக நான் கண்டது வந்து இந்த புளூரி நேஷனல் ஸ்டேட் என்று சொல்லுகின்ற விஷயம், அதாவது பன்மைத்துவ அரசு என்ற அந்த ஒரு கருத்தை இவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இனப்பிரச்சனையை தீர்க்கும் நோக்கத்தோடு உருவாக்க வேண்டிய இலங்கை தீவின் புதிய யாப்பானது தமிழ் மக்களின் இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் கொண்ட ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு, அடுத்ததாக அவர்கள் அதற்கான ஒரு இலங்கை புதிய யாப்பு இலங்கை தீவை ஒரு பன்மை தேசிய அரசாக புளூரி நேஷனல் ஸ்டேட் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அது என்ன குழப்பம் என்று சொன்னால், புளூரி நேஷனல் ஸ்டேட் என்பதை இவர்கள் சரியாக புரிந்திருக்காதனால் ஏற்பட்டிருக்கின்ற குழப்பமாக தெரிகிறது. அதாவது இந்த புளூரி நேஷனல் ஸ்டேட் என்பது பொலிவியா, எக்குவடோர் போன்ற தென் அமெரிக்க, லத்தீன் அமெரிக்க நாடுகளிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற ஒரு புதிய கோட்பாடு. அது வந்து எப்படி என்று சொன்னால், அந்த மலைவாழ் குடிகள், பழங்குடி மக்கள், பலவிதமான பழங்குடி மக்கள் சிதறி சிதறி வாழுகின்ற ஒரு சூழலிலே அவர்களுக்கும் சம உரிமைகளை வழங்குகின்றோம் என்பதான ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பதற்கான ஒரு தேசிய அரசு, அது வந்து பன்மைத்துவ தன்மைகளை கொண்ட ஒரு தேசிய அரசு என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம்தான் இந்த ப்ளூரி நேஷனல் ஸ்டேட் என்ற கோட்பாடு. இது மல்டி நேஷனல் ஸ்டேட் என்று சொல்லுவது கூட சிறப்பாக இருக்கும். ஆனால் மல்டி நேஷனல் ஸ்டேட் என்று சொல்வதற்கு பதிலாக ப்ளூரி நேஷனல் ஸ்டேட் என்று சொல்லுகின்ற ஒரு அணுகுமுறையை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இது வந்து உள்ளக சுயநிர்ணய உரிமையை மட்டுப்படுத்தி ஒரு சிக்கலை கொண்டு வந்ததை போன்ற இன்னொரு சிக்கலை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ உள்ளக சுயநிர்ணய உரிமை என்று சொன்னால் அல்லது ஒஸ்லோ தீர்மானம் என்று சொன்னால் சமஷ்டி என்று சொல்லி குழப்பத்தை ஏற்படுத்தினால் சுயநிர்ணய உரிமையை இவர்கள் குறைத்து விடுகிறார்கள் என்ற விமர்சனம் வருகின்றது என்ற சிக்கலை இவர்கள் புளூரி நேஷனல் என்ற புதுச்சொல்லை கையாளுவதன் மூலம் அதிலிருந்து அந்த விமர்சனத்திலிருந்து தப்புவதற்கு போடப்பட்டது போல இது போடப்பட்டிருக்கிறது. அப்போ இதிலே வந்து சில குழப்பங்கள் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. அதே போல இன்னொரு முக்கியமான குழப்பமாக நாங்கள் பார்க்கிறது என்னென்று சொன்னால், இந்த சர்வதேச நீதி சம்பந்தமான சரியான பார்வையை தெளிவாக இப்போ பொதுவாக இவ்வளவு 15 வருடங்களாக இந்த விடயம் போய் கொண்டிருக்கிறது. உலகத்துக்கு நாங்கள் சொல்லப்பட வேண்டிய செய்தி வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்க வேண்டும், அதாவது தெளிவாக இருக்க வேண்டும். எதை கேட்கின்றோம், எதை தமிழ் மக்கள் தங்களுடைய கோரிக்கையாக முன்வைக்கிறார்கள் என்பதிலே தெளிவில்லாத தன்மையோட ஒன்றையும் வைக்கக்கூடாது.
அப்போ இதில் வந்து நாங்கள் சொல்லுகிற பொழுது ஒரு பொதுவான இன அழிப்புக்கான சர்வதேச நீதி வேண்டும் என்று சொல்லிவிட்டு போவது பொருத்தமில்லை. இலங்கைக்கு ஒரு அரச பொறுப்பு இருக்கிறது. இந்த இன அழிப்பை நடத்தி கொண்டு வந்தது இலங்கை அரசினாலே தான் தொடர்ந்து நடத்தப்பட்டது. அந்த விடயம் விசாரிக்கப்பட வேண்டும் என்றால் அது வந்து இந்த தென்னாப்பிரிக்காவுக்கு இப்போ செய்திருக்கிறதை போல இஸ்ரேலுக்கு எதிராக, பலஸ்தீனத்திலே அவர்கள் செய்கிற இன அழிப்புக்கு எதிராக அந்த வழக்கு தொடுக்கப்பட்டதைப் போல, ரோஹிங்யா மக்கள் என்ற விடயத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டதைப் போல அரச பொறுப்பு விசாரிப்பதற்கென்று ஒரு நீதிமன்றம் இருக்கிறது, உலக நீதிமன்றம். அங்கே அது விசாரிக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக கேட்க வேண்டும். இதை கேட்பதிலே ஏன் தயக்கம் என்று ஒரு கேள்வி எங்களுக்கு எழுகிறது. அடுத்தது வந்து இந்த குற்றவியல் சம்பந்தமான விடயத்தை கேட்கின்ற பொழுது அதையும் தெளிவாக கேட்க வேண்டும். அதை வந்து ஐசிசி என்று பொருள்படுவது போல கேட்கிறார்கள். ஐசிசி என்றால் 2002ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட எந்த குற்றங்களும் அங்கே விசாரிக்கப்படாது என்றால் ஐசிசிக்கு அதற்கு அதிகாரம் இல்லை. அப்போ இலங்கையிலே நடக்கின்ற இன அழிப்பு என்பது நீண்ட பெருங்காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. 2009இல் மட்டும் நடக்கவில்லை. அப்போ எல்லாத்தையுமே உள்ளடக்கி ஒரு குற்றவியல் பொறுப்பு விசாரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அதற்கு வந்து தனித்துவமான விசேட குற்றவியல் தீர்ப்பாயங்கள் அமைக்கப்பட வேண்டும். அதுவும் ஒரே வழியில தான் போகிறது. ஐசிசிக்கு போன்ற அதே வழியில தான் இந்த ஐசிடி என்று சொல்லப்படுற விடயத்துக்கும் பயணிக்கிறது. இப்படியான விஷயங்களிலே தெளிவான கோரிக்கைகளை முன்வைக்காமல், அடுத்தது வந்து ஐநா மனித உரிமை அவைக்குள்ளே ஒரு நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது, பல காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. தீர்மானங்களை போடுவதும் காலமும் நேரமும் நீடித்து கொடுப்பதும், பிறகு அதை வந்து இலங்கை தேர்தல் இப்பவும் பாருங்கள், செப்டம்பர் மாதம் தேர்தல், செப்டம்பர் மாதம் ஐநாவில் அமர்வு, ஐநா மனித உரிமை அமர்வில் அடுத்த தீர்மானம் பெறப்போகிறது. அதற்கான மாதிரி தீர்மானம் வெளியில் வந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் தெளிவாக விளங்கும். இது வந்து ஒரு regime change, colour revolution, Arab spring, இப்படியான ஒரு விஷயம் வந்து இந்த தேர்தல் அரசியலுக்கூடாக பெரிய சக்திகளாலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. அவர்களுக்கிடையில போட்டிகள், இப்படியான இடத்திலே வந்து இந்த விடயம் வந்து காலம் கூட அப்படித்தான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது இந்த செப்டம்பர் மாதத்திலே. அப்படியான ஒரு சூழலிலே நாங்கள் என்னத்தை தமிழர்கள் கேட்கிறார்கள், இந்த ஐநாவினுடைய மனித உரிமை விடயத்தை எவ்வாறு அவர்கள் பார்க்கிறார்கள், இதிலே மிகவும் கடுமையான தெளிவான விடயங்கள் முன்வைக்கப்பட வேண்டும். அடுத்தது வந்து இந்த பொருளாதார பிரச்சனை தான் இங்கே பெரிது, இனப்பிரச்சனை என்றது இல்லை என்ற மாதிரியான ஒரு போக்கிலே உலகத்திலே ஒரு கருத்தியல் உருவாக்கப்படுகிற பொழுது அதிலும் நாங்கள் மிக தெளிவாக சில விஷயத்தை சொல்ல வேண்டும். அப்படியான தன்மைகள் வந்து இவர்களிடம் காணவில்லை என்ற குறை இருக்கிறது. மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை பற்றிய விடயங்களை எல்லாம் உள்ளடக்கி, மரபு ரீதியான விடயங்களை எல்லாம் உள்ளடக்கி மக்களுக்கும் அது விளங்கக்கூடிய முறையிலே அதை முன்வைத்திருக்கிறார்கள். அது நல்ல விடயம். இது வந்து சுமந்திரனுடைய அணுகுமுறையிலிருந்து இந்த விடயத்திலே வித்தியாசப்படுகிறது. அதாவது இன அழிப்பென்பதை எங்குமே சொல்லாத சுமந்திரனுக்கு மாற்றாக இவர்கள் இன அழிப்பென்பதை ஓரளவு தெளிவாக சர்வதேசத்திடம் முன்வைக்க வேண்டிய கோரிக்கைகளை சர்வதேச நீதி பொறிமுறைகளிடம் உலக நாடுகள் விளங்குகின்ற முறையில் அதை சொல்ல வேண்டும். இன்று உலகத்திலே வந்து உலக அரசியலே மாறி இருக்கிறது. உதாரணமாக சொல்லப்போனால் இன்று ஒரு பல்துருவ உலக ஒழுங்கு உருவாகி இருக்கிற சூழல்ல ஐநாவுக்குள்ளே யார் இலங்கையை கொண்டு போய் விட்டது? பிரித்தானியா எங்களுக்கு சுதந்திரம் தருகிற என்ற பெயரில் தமிழ் மக்களுக்கு உரிமையை தராமல் தன்னுடைய நலன்களை வைத்து எங்களுக்கு ஆபத்தான ஒரு விடயத்தை கொண்டு வந்து தந்தது என்றால், ஐநாவுக்குள்ளே இலங்கை போனது 1955ஆம் ஆண்டிலே. 1955ஆம் ஆண்டு இறுதி கட்டத்தில் தான் ஐநாவுக்குள்ள வந்து இலங்கை கொண்டு போகப்படுது என்றால், அதுக்கு முதல் 3 முறை என்று நினைக்கிறேன் வீட்டோ பண்ணப்பட்டிருக்கிறது. இலங்கை ஐநாவுக்கு தகுதியற்ற நாடு என்று சொல்லி அது வந்து வீட்டோ பண்ணப்படுகிறது. எந்த அடிப்படையில் வீட்டோ பண்ணப்பட்டிருக்கிறது தெரியுமா? சுயமாக உருவாக்கிய அரசியலமைப்பை கொண்டிராத பிரித்தானியாவினுடைய புவிசார் நலனுக்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கட்டமைப்பாகவே நாங்கள் இதை பார்ப்பதால் இந்த நாட்டு உண்மையான சுதந்திர நாடாக ஐநா உறுப்புரிமையை கொடுக்க முடியாது என்று சொல்லி சோவியத் யூனியன் அதை வீட்டோ பண்றது. அப்படி இலங்கை உள்ளுக்கு போக முடியாது இருந்த காலத்திலே டிஎஸ் சேனநாயக்கா மிகவும் பிரயாசை எடுத்து அமெரிக்காவோடு சேர்ந்து, அமெரிக்கா தான் சோவியத் யூனியனோடு ஒரு பேரம் பேசி எங்களுடைய சார்பான 5 நாடுகளையோ 6 நாடுகளை உள்ளே கொண்டு வர அனுமதியுங்கள், உங்களுக்கு சார்பான நாடுகள் என்று பேரம் பேசி சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடந்த பேரம் பேசலிலே தான் இலங்கை வந்து உள்ளுக்குள்ளேயே வருகிறது. அப்படியாக வந்த இலங்கை, அதனால தான் அந்த இலங்கை புவிசார் அரசியல் அமெரிக்கனுடைய ஒரு செல்லப்பிள்ளையாகவே இலங்கை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்தது. இப்படியான விடயங்களை நாங்கள் இப்போ சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது அமெரிக்கா தான் இதை செய்தென்றால் அமெரிக்காவுக்கு பொறுப்பு இருக்கிறது. இந்த அடிப்படையிலே தான் ஹென்றி கிசிஞ்சர் தன்னுடைய கொள்கையை வகுத்திருக்கிறார், வெளியுறவு கொள்கையை. இந்த அடிப்படையிலே தான் நீங்கள் பயங்கரவாதிகள் என்று எங்களை முத்திரையிட்டு குத்தினீர்கள், இப்படித்தான் இன அழிப்பு போர் முடிவதற்கு நீங்கள் காரணமாக இருந்தீர்கள் என்ற விடயங்களை பயப்படாமல் சொல்ல வேண்டும். நீதி கேட்பதென்றால் நடந்த குற்றங்களை, இழைக்கப்பட்ட அநீதிகளை முன்வைக்காமல் உங்களுடைய நீதியை நீங்கள் கேட்க முடியாது. அதை நாகரிகமான முறையில் முன்வைக்கலாம். உங்களுக்கு தயக்கங்கள் இருந்தால் அதில் வந்து இப்போ போராட்ட காலத்தை பற்றி கதைப்பதற்கு இவர்களுக்கு தயக்கம் இருந்தால் கூட இந்த ஐநாவுக்குள்ளே கொண்டு வந்த கதையை சொல்லுகின்ற பொழுது அதிலே வந்து ஓஹோ இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதா, இந்த இலங்கையை ஐநாவுக்குள்ளே கொண்டு வந்ததே இந்த சோவியத் யூனியனுடைய எதிர்ப்புக்கு மத்தியில தான் அமெரிக்கா கொண்டு வந்திருக்கிறதா என்றால், இன்றைக்கு உலகத்திலே இந்த தென் உலக நாடுகள் பல்துருவ அரசியலில் ஈடுபட்டிருக்கிறவர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாம் இதை விளங்கிக் கொள்ள முற்படுவார்கள் எங்களுடைய பிரச்சனையை. அப்போ இப்படியான விடயங்களை சமயோசிதமாக சிந்தித்து அதை கொண்டு வருகின்ற தன்மையை எங்களுடைய இந்த மாதிரி விடயங்களை ஈடுபட்டு இருப்பவர்களிடம் இல்லாதிருக்கிறது என்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது. இருப்பினும் அந்த சுமந்திரன், நான் ஏற்கனவே சொன்னதை போல சுமந்திரன் போன்றவர்களுடைய அந்த இன அழிப்பை கூட மறுக்கின்ற போக்கிலே இருந்து இவர்கள் வித்தியாசப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த விடயம் என்னவென்றால், இந்த 13 என்ற குழப்பத்துக்குள்ளேயே இவர்கள் நெடுக நின்று கொண்டிருந்தார்கள். இதிலே அவர்கள் இந்த 13க்குள்ளே போகவில்லை, 13க்குள்ளே போகவில்லை. நாங்கள் தெளிவாக சொல்கின்ற விடயம் என்னால் 13ஐ பற்றியும் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை, சமஷ்டியை பற்றியும் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ரெண்டுமே சுயநிர்ணய உரிமையை மறுதளிக்கின்றவையாகத்தான் முடிகின்றது. ஆகவே சமஷ்டியை பற்றியும் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை, 13ஐ பற்றியும் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. புதிதாக ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அதிலே 2 அரசுகளாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டு கான்ஃபெடரேஷன் என்ற அடிப்படையிலே தான் குறைந்தபட்சம் நீங்கள் தீவுக்குள்ளே இருக்கிறவர்கள் கதைக்க வேண்டும். அப்போதான் அது வந்து புலம்பெயர்லே வைக்கப்படுகின்ற கோரிக்கையாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் வைக்கப்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் அது சரியாக இருக்கும்.
இந்த ஆவணத்திலே கூட இவர்கள் இன்று வெளியிட்டிருக்கிறதிலே கூட அந்த பொது வாக்கெடுப்பு என்றதை சொல்வதற்கு தயக்கப்படுகிறார்கள். அதை எப்படி கொண்டு வருகிறார்கள் என்றால், அது ஒரு ஆரம்பத்திலே முகவாசகத்திலே கொண்டு வருகிறார்கள். அதாவது அமெரிக்காவிலே எங்கேயோ ஒரு மாதிரி தீர்மானம் ஒன்றை யாரோ கொண்டு வந்து போட்டு ஏதோ அதை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அது தெளிவில்லாமல் எழுதப்பட்டிருக்கிறது என்று ஏற்கனவே நாங்கள் பார்த்ததிலே எங்களுக்கு அதை நாங்கள் அதற்கு ஆழமாக போகவில்லை. 1320 ஏதோ ஒன்று சொல்லி அதிலே குறிப்பிடப்பட்டிருக்காம் பொது வாக்கெடுப்பு. அப்படி சொல்லி எங்களோட தமிழ் மக்களுக்கு இவர் சொல்கிறார்கள், நாங்கள் பொது வாக்கெடுப்பையும் இதில் கோருகிறோம் என்ற மாதிரி. இப்படியான சில தெளிவின்மைகளும் நழுவல் போக்குகளோடும் தான் இது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் தமிழ் மக்களுக்கு வேறு தேர்வில்லை என்ற ஒரு நிலைமையிலே இன்றைக்கு இருக்கிறார்கள். அதாவது நிராகரிப்பதா அல்லது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு போடுவதா அல்லது இவரை தெரிவு செய்வதா என்ற இடத்திலே ஏற்கனவே இந்த தேர்தல் அரசியல் செய்ய கட்சிகள் எவ்வளவு குழப்பமாய் போயிருக்கின்றது என்பதை பார்க்க தெரியும். சிரிப்புக்கிடமான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இப்படியான சூழலிலே இதொன்றுதான் அங்கே ஏதோ இருக்கிறது என்ற ஒரு உணர்வு வந்து அடிமட்ட மக்களிடம் வர எத்தனிக்கிறதை பார்க்கிறோம். அரியநேத்திரனும் ஒரு பலராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருபோதும் சோரம் போகாத சுமந்திரன் சாணக்கியன் போன்ற சிக்கல்களுக்குள்ளே மாட்டாதவராக இருப்பதனால் இந்த விடயத்திலே மக்களுக்கு ஒரு அலை எடுக்கக்கூடும். ஆனால் அந்த அலை எப்படி அடிக்கப் போகிறது என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இதெல்லாம் காலதாமதமாக கடைசி நேரத்திலே 2 கிழமை இருப்பதற்கு முதலே இதெல்லாம் கொண்டு வருகிறார்கள். இப்போ மக்கள் மத்தியிலே இந்த சிந்தனைகளை விளக்குவதற்கும் இப்போ நாங்கள் கூட கருத்து சொல்ல கொஞ்சம் தயக்கம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாங்கள் இதை சொல்லுகின்ற ஆழமான நுட்பமான கருத்துகள் வந்து சில நேரம் இவருடைய நோக்கத்துக்கு பிழையாக போய்விடக்கூடாது என்று நாங்கள் கூட விமர்சனங்களை ஒத்திப்படுத்த புளுரி நேஷனல் ஸ்டேட்டை பற்றின விடயங்கள் எல்லாம் தெளிவுபடுத்தல் ஏற்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது. சுயநிர்ணய உரிமையை பற்றிய தெளிவுபடுத்தல் ஏற்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டிய விடயம் என்றால், புளூரி நேஷனல் ஸ்டேட் என்று நீங்கள் சொல்லுகின்ற அதே நேரத்திலே ஆட்சி முறையை நீங்கள் சொல்லாமல் விடுகின்ற பொழுது, கொன்ஃபெடரல் இணைப்பாட்சி என்று சொல்லாமல் விடுகின்ற பொழுது அது ஒரு குழப்பமான விஷயமாகவும் வந்து விடுகிறது. இப்படியான சிக்கல்கள் இங்கே இருக்கிறது.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளர் இல்லை. புலிகளின் குரல் ஒலிக்காத 2009 ஆனி பகுதியிலிருந்து தமிழ் மக்களுடைய குரலாக அல்லது பாராளுமன்றத்தை போர்க்களமாக சென்ற தமிழ் அரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்ததை விட இந்திய நாட்டமைப்பாக இருந்தது என்றே விமர்சகர்கள் மிக கடுமையாக விமர்சித்தனர். மேலும் நீங்கள் குறிப்பிட்டது போல சுமந்திரன் இந்த கூட்டமைப்பின் பேச்சாளராக வந்ததன் பின்னால் போர்க்குற்றங்கள் என்பன ஒரு பேசப்படாத பொருளாக, பேச தேவையில்லாத பொருளாக மாற்றப்பட்டு விட்டன. அந்த போர்க்குற்ற சாட்சியங்களை மறைத்ததில் கூட சுமந்திரன் மீது கடுமையான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டன. இன்று அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு செல்லா காசாகிவிட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஒரு தமிழ் மக்களுடைய குரலாக யாரும் ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இல்லை. மேலும் சீனாவின் ஆதிக்கம் அங்கு அதிகரிக்கின்றது. ஆகவே இந்திய மேலாதிக்கம் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற குரல் அறிஞர் திருநாவுக்கரசு மற்றும் அவருடைய சகாவான மற்றும் அமெரிக்காவின் நண்பரான, அதாவது ஆசியா மீதான அமெரிக்க மேலாதிக்கத்தை வலியுறுத்தி நேரடியான கடவுளிடமே வேண்டுகோள் வைத்தால் தீர்வுகள் கிடைத்துவிடும் என்று தொடர்ந்து எழுதி வரும் நிலாந்தன் போன்றோர் மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. ஆகவே ஒரு மக்களின் சக்தியை, ஒரு கூட்டு சக்தியை திரட்டுவதன் ஊடாக இந்தியா தனது ஆதிக்கத்தை, தனது செல்வாக்கை மீண்டும் தமிழ் மக்கள் மீது செலுத்த முனைகின்றது என்ற குற்றச்சாட்டும் இந்த பொது வேட்பாளர் விளம்பரத்தின் பின்னால் இருக்கின்றது. இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
இந்த வெளிச்சக்திகள் வந்து எப்பவுமே எங்களை ஒரு தங்களுடைய சொல்லு கேட்கிறவர்களாக, விடுதலை புலிகள் காலத்தில் அப்படி இருக்கவில்லை. அதற்கு பிற்பட்ட காலத்திலே நாங்கள் சொல்வதை கேட்டால் போதும், நீங்கள் சேர்ந்து வாருங்கள், சேர்ந்து நில்லுங்கள், நாங்கள் சொல்வதை செய்யுங்கள் என்ற அடிப்படையில் இந்த இந்திய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் டோவால் போன்றவர்கள் வந்து செயற்பட்டிருப்பது தெரிய வருகிறது. பிராந்தியத்தை எடுத்து பாருங்கள், பாகிஸ்தானிலே நடந்திருக்கிறது. பாகிஸ்தானிலே ரெஜிம் சேஞ்ச் யார் செய்தது? அமெரிக்கா செய்திருக்கிறது. பங்களாதேஷிலே நடந்திருக்கு. பங்களாதேஷிலே நடந்த பிரச்சனை ஒரு சிக்கலான ஒரு மாணவர்களுடைய உண்மையான பிரச்சனை. அது அந்த உண்மையான பிரச்சனை இருக்கிற இடத்திலே போய் தங்களுடைய வெளித்தேவைக்காக ஒரு ரெஜிம் சேஞ்சை கொண்டு வருவதற்கான விஷயமாக அதை மாற்றி விடுகிறார்கள். அது இயல்பாக நடந்தாலும் சரி, இயல்பாக இருக்கின்ற பிரச்சனையை பெரிதுபடுத்தி அதை தங்களுடைய தேவைக்காக மாற்றுகின்ற ஒரு இரண்டிலுமே அமெரிக்கா தனக்கு தேவையான மாற்றங்களை செய்திருக்கிறது. மாலைதீவிலே வித்தியாசமான விஷயம் நடந்திருக்கிறது. இப்படியெல்லாம் நடந்து போகின்ற ஒரு சூழலிலே இலங்கையிலேயும் நடக்கின்ற இந்த தேர்தல் என்பது நிச்சயமாக வெளி சக்திகளால் அவர்களுடைய தேவைக்காக அங்கே நடாத்துவிக்கப்படுகின்ற ஒரு ஆட்டமாகத்தான் அது இருக்கிறது. அதனால் நாங்கள் இதை பற்றி பெரிதாக எல்லாம் அலட்டிக் கொள்ள தேவையில்லை. தமிழ் மக்கள் தங்களுடைய கோரிக்கையை தெளிவாக நின்று முன்வைக்க வேண்டும். இப்படியான கட்டமைப்புகளை கட்டிவிட்டு கட்டிய ஒரு சில ஏற்கனவே தமிழ் மக்கள் பேரவைக்கு இப்படித்தான் நடந்தது. தமிழ் சிவில் சமூக அமையமும் இப்படித்தான் நல்ல முறையில் ஆரம்பிக்கப்பட்டது. நல்ல முறையில் நாங்கள் கட்டுரை ஒன்றிலே அதை தெளிவாக எழுதியிருக்கிறோம். எப்படியான விஷயங்களை அவர்கள் உறுதியாக இருந்தார்கள், எப்படியான விடயங்களை அவர்கள் எப்படி கைவிட்டார்கள். சுயநிர்ணய உரிமை என்று சொல்லிக்கொண்டே சுயநிர்ணய உரிமையை கைவிடுகின்ற தீர்வு திட்டம் முன்வைத்த வரலாறெல்லாம் நாங்கள் உதாரணங்களை போட்டு காட்டியிருக்கின்றோம். அப்படியான தவறுகளை இவர்களும் பயணிப்பார்கள். ஒன்று, தங்களுடைய அறிவை பெருக்கிக் கொள்ளாததினாலே உலக ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரியும் உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற சர்வதேச நீதி சம்பந்தமான விடயங்களை சரியாக ஆராய்ந்து எங்களுடைய வரலாற்றிலே எங்களுடைய சுயநிர்ணய உரிமை எப்படி நாங்கள் அதை வகைப்படுத்தி இருக்கிறோம் என்பதையும் சரியாக எடுத்துக்கொள்ளாமல் பல குழப்பங்களிலே இப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் குறிப்பிட்ட பங்களாதேஷ் உதாரணத்துக்கே வருவோம். பங்களாதேஷ் ஆட்சியாளர் தாங்கள் பொருளாதார ரீதியாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றோம், 7% முன்னேற்றம் என்றெல்லாம் புள்ளி விவரங்களை அளித்து 15 ஆண்டுகளாக ஆட்சி கட்டிலில் இருந்தார்கள்.
ஆமாம்,
அவர்களுடைய ஆட்சி கலைக்கப்பட கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னால் ஒரு பொது தேர்தல் கூட நடந்தது. அந்த பொது தேர்தலில் பல முறைகேடுகள் நடந்தாலும் ஆட்சியாளர்களே மீண்டும் தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆனால் மாணவர்கள் போராடத் தொடங்கிய பின்பு வந்த புள்ளி விவரங்களின்படி 6 லட்சம் பேருக்கு இந்த நூற்பு சம்பந்தப்பட்ட அல்லது உள்ளாடைகள் தொழிற்சாலைகளில் வேலை வாய்ப்புகள் அளிக்கப்பட்டு அதுவே பொருளாதார முன்னேற்றம் என்று அரசு விளம்பரப்படுத்தி வந்தாலும் 6 கோடி பேர் படித்த இளைஞர்கள், படித்த யுவதிகள் தெருக்களில் இருந்தார்கள். அவர்கள்தான் இந்த எழுச்சியின் பின்னால் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இலங்கையில் பங்களாதேஷ் ஒப்பிட்டால் கூட நிலைமை தலைகீழாக இருக்கின்றது. இலங்கையில் பொருளாதார முன்னேற்றம் என்பது குதிரை கொம்பாக இருக்கின்றது. கடன் மேல் கடன். கிட்டத்தட்ட இப்போது வரும் கருத்துக்களின்படி இந்த அரகலய போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது கிட்டத்தட்ட 50 பில்லியன் அளவில் இருந்த கடன் தொகை இப்போது கடனை செலுத்தாது இருப்பதனாலும் செலுத்தாது இருக்கும் கடனுக்கு வட்டி மேல் வட்டி கட்டுவதாலும் 100 பில்லியன் வரை சென்று விட்டதாக தகவல்கள் வருகின்றது. ஆக மொத்தத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சி நிலைத்திருப்பது கடனை மீளக்கட்ட செலுத்த தொடங்கியவுடன் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்ற அச்சம் இருக்கின்றது. இது போன்ற எதிர்கால தீர்க்க தரிசனங்களை இந்த அறிக்கை, பொது வேட்பாளரை பிரேரிக்கும் குழுவினரின் தேர்தல் விஞ்ஞாபனம் எங்காவது தொட்டுச் செல்கின்றதா?
ஓரளவு தொட்டிருக்கிறார்கள். சுய பொருளாதாரம் அந்த விடயங்களை ஓரளவு தொட்டிருக்கிறார்கள். ஆனால் அதை தெளிவாக முன்வைத்திருக்கிறதாக தெரியவில்லை. இதில் அங்கே சிக்கல் இருக்கிறது. நீங்கள் கோரிக்கைகளை வடிவமைக்கின்ற பொழுது இப்போ ஒரு 3ஓ 4ஓ 5ஓ 6ஓ 7 7க்குள்ளே அல்லது 5க்குள்ளே எல்லாத்தையும் உள்ளடக்கி கச்சிதமாகவும் தெளிவாகவும் அதை பார்க்கின்ற சர்வதேச தரப்புகள் அதை தெளிவாக அடையாளப்படுத்திக் கொள்ள, இதைத்தான் தமிழர்கள் கேட்கிறார்கள் என்று தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி அது வடிவமைக்கப்படவில்லை. இப்போ உதாரணமாக சுனாமியின் பிறகு பீட்டோம்ஸ் என்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அது வந்து ஒரு பெரிய பீட்டோம்ஸ் என்ற விடயம் நடக்கக்கூடாது, நடந்துவிடக்கூடாது என்று அமெரிக்கா தீவிரமாக இருந்தது. ஆனால் அதையும் மீறி அந்த நேரத்தில் நோர்வேயும் அமெரிக்காவுக்கு சார்பாகத்தான் இயங்கிக் கொண்டிருந்தது. இந்த நோர்வேயையும் அழுத்தத்துக்குள்ளாக்கி, நோர்வேயும் இலங்கை அரசை அழுத்தத்துக்கு உருவாக்கி இறுதியில் அது கையொப்பமிடப்பட்டது. கையொப்பமிட முதல் அப்போ தான் அந்த நேரத்தில் சிவராம் மாமனிதர் கொல்லப்படுகிறார். சிவராம் அதற்கு முதல் அவர் எழுதிய கட்டுரை ஒன்றில் எழுதியிருந்தார், பொது கட்டமைப்பும் வராது ஒரு மண்ணாங்கட்டியும் வராது என்று சொல்லி. பொது கட்டமைப்பும் வராது ஒரு மண்ணாங்கட்டியும் வராது, தேவையில்லாமல் மக்களுக்கு இப்படியெல்லாம் வரும் என்ற நம்பிக்கையை கொடுப்பது போல விடுதலை புலிகளுடைய அரசியல் பிரிவு கூட செயற்படக்கூடாது என்றெல்லாம் அவர் பகிரங்கமாக வீரகேசரி, தினக்குரல் போன்ற இடங்களில் கட்டுரைகள் எழுதியிருந்தார். இந்த கட்டுரையை உடைய உண்மை என்ன, எப்படி நடந்தது என்றால், அவர் சொன்னதைப் போல கையொப்பம் இடப்பட மாட்டாதுன்ற மாதிரி ஒரு பார்வையைத்தான் சிவராம் வைத்திருந்தார். ஆனால் கையொப்பம் இடப்படுகிறது. கையொப்பம் இட்டு ஒரு சில நாட்களுக்குள் அந்த கட்டமைப்பை இல்லாத ஒழிக்கப்படுகிறது. அதாவது அந்த அந்த வேலை திட்டமே நடக்க முடியாத அளவுக்கு இலங்கையில் நீதித்துறையை பயன்படுத்தி அதை முடக்குகிறார்கள் இந்த தீவிரவாத தரப்புகள். அப்போது அது என்ன சொல்கிறேன்டா, அப்படியான ஒரு கோரிக்கையெல்லாம் வைத்து பழகி வந்தவர்கள் நாங்கள். பீட்டோம்ஸ் போன்ற ஒரு கட்டமைப்பை வைத்து இப்போ உருவாகிருக்கின்ற இடத்திலே வடகிழக்கிலே தமிழ் மக்கள் வாழ்கிறார்கள், நிறைய பேர் வெளி நாட்டை விட்டு புறப்படுகிறார்கள். இப்படியான சிக்கல் இருக்கிற ஒரு சூழலிலே புதிய வேலை வாய்ப்புகளை எப்படி உருவாக்குவது, புலம்பெயரில் இருந்து இருக்கக்கூடிய நிதியை எப்படி முதலீடாக மாற்றுவது, இதெல்லாம் இலங்கையினுடைய மத்திய வங்கி கூடாக செல்லாமல் ஒரு சிறப்பு பொறிமுறை ஒன்றை உருவாக்கி அந்த சிறப்பு பொறிமுறை ஊடாக பீட்டோம்ஸை போன்ற ஒரு விடயத்தை எப்படி நடைமுறை நடத்துவது. இப்போ இலங்கை வந்து பொருளாதார ரீதியாக மிகவும் பலவீனமான நிலையில் இருக்கிற பொழுது இன்னும் பிரச்சனைகள் வரப்போகிறது அங்கே. ஏனென்றால் இந்த வெளிச்சக்திகள் எவையுமே இலங்கையின் பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதில் உண்மையான அக்கறை கொண்டு அவர்கள் இயங்கவில்லை. அவர்கள் தங்களுடைய வெளியுறவு கொள்கைக்கு தகுந்த மாதிரியான ஒரு அரசாங்கம் வருவதில் மட்டும்தான் அவர்களுடைய குறுகிய கால நலன் இருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே பல பிரச்சனைகள் இருக்கிறது. இப்போ அவர்கள் இலங்கையை பொருளாதார ரீதியாக அபிவிருத்தி அடைத்து ஸ்திரத்தை கொண்டு வந்து ஒரு நல்ல முறையில் போகணும் என்றதிலெல்லாம் அவர்கள் நாட்டம் செலுத்துவதில்லை. அவர்கள் வேகமாக உடனடியாக எந்த அரசாங்கத்தை எப்படி யாரை கொண்டுவரலாம், வருகின்ற யாராவது வந்தால் அவரை எப்படி வளைத்து போடலாம் என்பதில் தான் அவருடைய பார்வை இருக்கும். ஆகவே இப்படி வருகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் எல்லாம் மிக விரைவில் இலங்கையில் மீண்டும் ஸ்திரமில்லாத நிலை உருவாகி பெரும் பெரும் பிரச்சனைகள் வரப்போகின்றது. அப்படியான சிக்கல்கள் வருகின்ற பொழுது நாங்கள் எப்படி செயற்பட வேண்டும், நாங்கள் எதை உலகத்துக்கு இறுக்கமாக சொல்ல வேண்டும், உலகத்திலே எந்தெந்த சக்திகள் எங்களை பார்த்து கொண்டிருப்பார்களோ அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை பார்த்து அவர்களும் சிந்திக்கின்ற மாதிரியெல்லாம் எங்களுடைய கோரிக்கைகள் வடிவமைக்கப்பட்டு வைக்க வேண்டும். வளவளாவாக மேலோட்டமாக நுனிப்புல் மேய்ந்தது போல இப்படியான விஷயங்கள் உணர்வின் அடிப்படையில் மட்டும் மக்கள் இப்படியான ஒரு விஷயத்தை ஆதரிப்பார்கள், ஆதரிக்கலாம். ஆனால் ஒரு ஒரு அரசியல் அறிவினூடாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் வந்த பயணித்த போராட்டத்தினுடைய அந்த கனதிக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள் பொருத்தமாக இன்னும் வளர்ச்சியடைந்து வரவில்லை என்றுதான் நான் சொல்லுவேன்.
ஏகாதிபத்திய சதிக்குள் அல்லது ஏகாதிபத்திய நிறுவனங்களான உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் பொறிக்குள் சிக்கப்பட்டிருக்கும் 53 நாடுகளில் தலையாயது அல்லது மிக மோசமான தேசிய இன ஒடுக்குமுறையையும் கொண்டிருப்பது நமது இலங்கை தீவு என்றால் அது சாலவும் பொருத்தமான ஒன்றாகும். இந்நிலையில் எதிர்காலத்தில் ஒடுக்கப்பட்ட தமிழர்களாகிய நாங்கள் எதுவிதமான பதாகைகளின் பின்னால் அணிதிரள வேண்டும்? எதுவிதம் சிங்கள உழைக்கும் மக்களுடன் இணைந்து இந்த சதிவலைகளிலிருந்தும் எமது தேசத்தை அல்லது இலங்கை திருநாட்டை துண்டு போடும் ஏகாதிபத்திய போர் நோக்கங்களிலிருந்தும் எங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள்?
அதாவது நாங்கள் போராடுகின்ற ஒரு இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்ட மக்களாக நாங்கள் எங்களுடைய பொருளாதாரத்தை சுயமாக கட்டுவதிலும், அது வந்து இலங்கையிலே மத்திய இலங்கை என்ற அரசு கூட அரச பொறிமுறைகளுக்கு ஊடாக அதை நாங்கள் செய்யாமல் ஒரு மாற்று பொருளாதாரத்தை கட்டுவதும் மக்கள் தளத்திலே இலங்கை முழு தீவுக்குமே பலனுள்ளதாக இருக்கும் என்பதை சிங்கள மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதாவது உங்களுடைய இந்த ஏகாதிபத்திய எலியோட்ட அரசியலுக்குள்ளே நாங்கள் வர தயாராக இல்லை. இந்த எலியோட்டங்களை நீங்கள் வேண்டுமானால் உங்களுடைய பார்வையில் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் எங்களுக்கான பொருளாதாரத்தை சுயமாக கட்டப்போகின்றோம், அதுக்கு எங்களை விடுங்கள். அப்படியான ஒரு முறையில் நாங்கள் கட்டிக்கொண்டு போவதனூடாக ஏற்படக்கூடிய பொருளாதாரம் நாங்கள் ஒரு இந்த தீவுக்குள்ளே உங்களுக்கும் பலனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதற்காக புலம்பெயர் நிதியை கொண்டு போய் தென்னிலங்கையில் தான் போட வேண்டும் என்ற மாதிரியான பொறிகளுக்குள்ளே நாங்கள் மாட்டாமல், இந்த பீட்டோம்ஸ் காலத்திலே எப்படி தமிழ் தரப்பு சிந்தித்த, தமிழ் தரப்பு ஒரு விஷயத்தை தெளிவாக வைத்திருந்தது என்றால், இலங்கை மத்திய வங்கியூடாக நிதி வரக்கூடாது. எந்தெந்த வேலை திட்டங்கள் என்ற விஷயத்திலே இலங்கை அரசாங்கமும் விடுதலை புலிகளும் உடன்பட்ட பின்னர் அதை நிறைவேற்றுகின்ற எந்த நிறுவனமோ அந்த நிறுவனத்துக்கு வெளியிலிருந்து நேரடியாக நிதி வழங்கப்பட வேண்டும். அப்ப இந்த ஊழல் இந்த பிரச்சனைகளும் இருக்காது. இந்த நிதியை இலங்கை அரசு எடுத்துவிட்டு அதிலிருந்து வேறு விடயமாக அந்த நிதியை விரயம் செய்துவிட்டு தம் மக்களுக்கு சோறாமல் ஒரு இன அழிப்புக்கு தான் அதை பயன்படுத்துவதாக போய் முடிந்துவிடக்கூடாது என்றெல்லாம் மிகவும் கவனமாக அதை செய்திருந்தார்கள். அதே போன்ற அணுகுமுறையில் இப்போது இருக்கின்ற சூழலில் இதை செய்ய வேண்டும். இதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்றால், இன்றைக்கு உலக வங்கி IMF வந்து எவ்வளவு மோசமான வேலைகளை செய்கின்றன என்பதற்கு மாற்று நிறுவனங்கள் உலகத்தில் வர தொடங்கிவிட்டது. இன்றைக்கு வந்து பிரிக்ஸ் அப்படியான விடயங்கள் எல்லாம் உருவாகின்றது. பிரிக்ஸ் கூட ஒரு முனை என்று நீங்கள் பார்த்தால், எங்களைப் போல ஒடுக்கப்பட்ட மக்கள், புலம்பெயர் சமூகங்களை கொண்ட மக்கள், தேசம் அரசற்ற தேசங்களாக இயங்கக்கூடிய மக்கள் கூட நாங்கள் இணைந்து எங்களுக்கான சுய பொறிமுறைகளை வகுத்து கொள்ளக்கூடிய உலக சூழல் என்று இருக்கின்றது. இப்படியான விடயங்களிலே பாதிக்கப்பட்டு வந்து பலமான ஒரு புலம்பெயர் சமூகத்தை வைத்திருக்கக்கூடிய நாங்கள் உலகத்திலே முன்மாதிரியாகவே செயற்படலாம். பிரசிடென்ட் செட்டிங் என்று சொல்வார்கள். சில விடயங்களிலே முன்மாதிரியாக நாங்கள் செயற்பட வேண்டும். அப்போ மற்ற இனங்களும் அதை, எங்களை போன்ற மற்ற இனங்களும் அதை பார்த்து செய்யக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். அப்படியான விடயங்களிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் என்பதையும் நான் இதிலே குறிப்பிட விரும்புகிறேன். இது சிங்கள மக்களுக்கு
ஒடுக்கப்பட்ட தேசங்களின் முன்மாதிரியாக இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்கள் ஈழத்தமிழினம் செயற்பட வேண்டும் என்ற உங்களுடைய கருத்தை வரவேற்று, அதுபோன்ற பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து விவாதிக்கவும் உரையாடவும் நீங்கள் எங்களுடன் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளுடன் இந்த கலந்துரையாடலை முடிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.